அனைவருக்கும் வணக்கம் கும்பராசினியர்களுக்கு இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிவதற்குள் கோடியை குவிக்கும் ராகு கர்ம வினை நீக்கும் கேது கும்பராசியினருக்கு ராகு கேது பயிற்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது குறிப்பா ராகு மற்றும் கேதுவினுடைய கண்ணி மற்றும் மீனம் மற்றும் கண்ணீர் சஞ்சாரத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம் தொழில் வியாபாரம் கலைத்துறை அரசியல் துறை மாணவ மாணவிகள் விவசாய துறையினர் பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தாலும் பதிவையும் அது மட்டுமில்லாம இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது போது மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனி வகரகதையிலும் மிதுனத்தில் சூரிய எனும் சுக்கரன் கிரகத்தில் புதன் பகவானும் இனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது தான் இந்த நம்ம பார்க்க அந்த கும்பராசினியர்களை வரைக்கும் ராகு மற்றும் கேதுவை பொறுத்தவரை பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகு பாம்பின் தலையும் மனித உடலும் கொண்டது கேது ஸ்வர்பானு என்ற ஒரு அசரனே ராகு கேதுவானார் இது எப்படி நடந்தது என்பதை அறிந்து கொள்ள அறிந்து கொள்வோம் ஒரு சமயம் சாபத்தின் காரணமாக இந்திரன் தனது சக்திகளை இழந்தான் இதை அறிந்த அசுரர்கள் இந்திரன் உள்ளிட்ட அனைத்து தேவர்களையும் துன்பத்திற்கு உள்ளாக்கினார்கள் இந்திரனுக்கு சாபம் வழங்கிய துர்வாச சந்தித்து சாப விமோசனம் வேண்டி நிற்க அவரோ நீ மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் செய்து அவரிடம் உனது சாபத்தை பற்றி கூறி விமோச்சனம் கேள் என்றார் துர்வாச முனிவர் சொன்னது போலவே இந்திரன் மகாவிஷ்ணுவை நினைத்து தவம் இயற்றினான் மகாவிஷ்ணுவிடம் அசுரளிடமிருந்து காத்து அருளுமாறு வேண்டிக் கொண்டான் திரு பார் கடலை கடைந்தால் அதிலிருந்து அமுதம் உண்டாகும் என்றும் அதை அருந்துபவர்களுக்கு மரணம் கிடையாது என்றும் அசுரர்களிடம் தெரிவியுங்கள் இதை கேட்கும் அவர்கள் உடனே இதற்கு சம்மதிப்பார்கள் அசுரர்களின் உதவியோடு பார் கடலை கடையும் பணியை துவங்குங்கள் என்றார் மகாவிஷ்ணு மகாவிஷ்ணு பார் கடலை எவ்வாறு கடைவது என்பதையும் இந்திரனும் தேவர்களுக்கும் தெரிவித்தார் இந்திரன் அசுரர்களை அழைத்து பார் கடலை கடையும் விஷயத்தை தெரிவி திருமால் குறிப்பிட்ட மந்திர தேவர்களும் அசுரர்களும் சேர்த்து தூக்கி பார்க்கடலில் நிறுத்தினார்கள் வாசகி என்ற மிக பெரிய பாம்பை அழைத்து அதை அம்மலையை சுற்றி கயிறு போல சுற்றினார்கள் பார் கடைய தேவையான மத்தம் கயிரும் தயாராகிவிட்டது திருமால் ஆணையிட பார்க்கடலை கடையும் பணி ஆரம்பமானது மிகுந்த சிரமப்பட்டு தேவர்களும் அசுரர்களும் பார்க்கடலை கடைந்தார்கள் பார்க்கடலுக்குள்ளிருந்து காமதேனு என்ற பசு வெளியானது தொடர்ந்து கற்பகவு ம் வெளியானது பின்னர் உச்ச ஸ்ரவஸ் என்ற அதிசய குதிரை ஏற்பட்டது இதனைத் தொடர்ந்து தைராவதம் என்றொரு வெள்ளை வெளிப்பட்டது பின்னர் பாரிஜாத மரம் வெளியானது இவற்றை தொடர்ந்து அப்சரஸ் என்ற பெயருடைய தெய்வ பெண்கள் வெளிப்பட்டனர் கடைசியாக தெய்வீக தன்மை கொண்ட தன்வந்திரி பகவான் கையில் அமத கலசத்தை ஏந்தி வெளிப்பட்டார் இதனை கண்ட தேவர்களும் அசுரர்களும் மிக்க மகிழ்ச்சி அடைந்தனர் தன்வந்திரியை தொடர்ந்து மிகவும் பிரகாசத்துடன் திருமகள் லட்சுமி தேவி வெளிப்பட்டாள் லட்சுமி தேவி திருமாலோடு காட்சி இந்த தெய்வீக காட்சியில் தங்களை மறந்து நின்று கொண்டிருந்தார்கள் தேவர்கள் இது தான் தக்க சமயம் என உணர்ந்த அசுரர்கள் அமுதத்தை முழுமையாக கைப்பற்றும் முயற்சியில் இறங்கினார்கள் தன்வந்திரியின் கையிலிருந்து இருந்த அமுத கலசத்தை பறித்து கொண்டு ஓட ஆரம்பித்தார்கள் அப்போதுதான் தாங்கள் கவனக்குறைவாக நடந்து கொண்டது தேவர்களுக்கு அவர்கள் மகாவிஷ்ணுவிடம் முறையிட்டு தங்களுக்கு உதவுமாறு கேட்டுக்கொண்டார்கள் உடனே திருமாலும் தேவர்களுக்கு உதவிட முடிவெடுத்து மோகினி அவதாரம் எடுத்தார் மோகினி உருவத்தோடு அவர் அசுரர்கள் இருந்த இடத்திற்கு சென்றார் தன்வந்திரியிடமிருந்து தட்டி பறித்த அமுதத்தை பிடுங்குவதில் அவர்களுக்குள் பெரும் சண்டை ஏற்பட்டது மோகினியை கண்ட அசுரர்கள் அவள் அழகில் மயங்கி அமுதத்தை மறந்தார்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் உணர வேண்டும் இந்த அமுதத்தை எடுத்ததில் தேவர்களுக்கும் பங்குண்டு அவர்களுக்கு தராமல் நீங்கள் மட்டும் மருந்தினால் இதன் முழு பயன் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடும் என்றார் மோகினியின் அழகில் மயங்கிய அசுரர்கள் அவள் எதை சொன்னாலும் கேட்கும் மனநிலையில் இருக்க மோகினி அவ தேவர்களை அழைக்க அவர்கள் வந்தவர்கள் ஒரு புறமும் அசுரர்கள் மற்றொரு புறமும் அமர்ந்தார்கள் முதலில் மோகினி அமுதத்தை தேவர்களுக்கு கொடுக்க தொடங்கினால் அசுரர்களின் கவனமெல்லாம் மோகினியின் அழகில் இருந்தது ஆனால் தேவர்களின் கவனம் முழுக்க முழுக்க அமிர்தத்தில் இருந்தது அசுரர்களுக்கு அமிர்தத்தை தருவது ஆபத்தானது என்று எண்ணிய மோகினி தேவர்களுக்கு மட்டும் அமிர்தம் கிடைக்கும்படி செய்து கொண்டிருந்தால் மயக்கத்தில் இருந்ததால் அசுரர்களுக்கு இந்த சூழ்ச்சி தெரியவில்லை அசுரர்களின் ஸ்வர்பானு என்ற ஒரு அசுரன் மட்டும் மோகினியின் சூழ்ச்சியை உணர்ந்து உடனே தேவர்களை போல தனது உருவத்தை மாற்றி கொண்டு சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நடுவில் அமர்ந்தான் அவனை கவனிக்காத மோகினி ஸ்வர்பானு அமிர்தத்தை வழங்க அவனும் அதை உடனடியாக பருகிவிட்டான் இதை அறிந்து கொண்ட சூரியனும் சந்திரனும் ஸ்வர்பானு ஒரு அசுரன் என்பதை உடனடியாக மோகினிக்கு உணர்த்தினர் உடனே மகாவிஷ்ணு உருவத்தில் இருந்த மோகினி அமிர்தம் வழங்குவதற்காக வைத்திருந்த அகப்பையை கொண்டு ஸ்வர்பானுவினுடைய தலையை துண்டித்தார் உடல் வீர் தலை வேறாக பிரிந்தாலும் அமிர்தத்தை உண்ட காரணத்தினால் உயிர் பிரியாமல் இருந்தது அமிர்தத்தை உண்டதால் தலையும் அழியவில்லை உடலும் அழியவில்லை உண்டான தலைக்கு பாம்பின் உடலும் உடலுக்கு பாம்பின் தலையும் உருவாகின பாம்பின் உடலும் மனிதனின் தலையும் கொண்டது ராகுவானது பாம்பின் தலையும் மனித உடலும் கேதுவானது இப்படிப்பட்ட ராகுவும் கேதுவும் சாயா கிரகங்கள் என்றும் நிழல் கிரகங்கள் என்றும் வர்ணிக்கப்படுகின்றன ஸ்வர்பானுவை செய்த தவறை சுட்டிக்காட்டிய மோகினி அசுரர்களுக்கு அமிர்தத்தை வழங்க மறுத்து தேவர்களுக்கு வழங்கினான் இதனால் ஸ்வர்பானுவின் மீது கோபம் கொண்ட அசுரர்கள் ஸ்வர்பானுவை தங்களுடைய கூட்டத்தில் சேர்த்து கொள்ளவில்லை வினோதமான உடல் அமைப்பை கொண்டதால் தேவர்களும் அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுத்தனர் ராகுவும் கேதுவும் விட்டுப்பட்ட போது ஒரு துண்டானது நாகேஸ்வரத்திலும் மற்றொரு துண்டானது கீழ் பெரும் பள்ளத்திலும் விழுந்ததாக ஐதீகம் ஏழு கிரகங்களும் ராசி சக்கரத்தில் வளமாக சுற்றி வருவர் ஆனால் ராகுவும் கேதுவும் அவர்களுக்கு எதிர் திசையில் சுற்றி வருவதாக ஐதீகம் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தருபவர் ராகு ஆனால் அதற்கு நேர்மாறாக எதன் மீதும் ஆசைப்படாத குணத்தை தருபவர் கேது பேராசைப்படும் குணத்தை ராகுவிற்கும் திறந்த முனிவரின் குணத்தை கேதுவிற்கும் கொடுத்து இறைவன் ராகுவும் கேதுவும் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுவதால் சர்ப்ப செய்தால் நிழல் போல நம்மை தொடரும் துன்பங்கள் விலகிச் செல்லும் என்பது ஐதீகம் அந்த கும்பராசினியர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கண்ணிராசி சஞ்சாரத்தின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் அடுத்த நாற்பத்தி நாட்கள் முடிவதற்குள் ஏற்பட இருக்கு கும்பராசினேயர்களை பொறுத்தவரைக்கும் அடுத்த நாற்பத்தி நாட்கள் முடிவதற்குள் சனி வக்ரம் பெற்று இருக்கிறார்கள் சுகஸ்தானத்தில் குரு அமர்ந்து பார்வையிடுகிறாருங்க மூன்றாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பது சிறப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும் ஆறாம் இடத்தில் புதன் அமர்ந்திருப்பதால நல்ல நல்ல வாய்ப்புகளும் பொருளாதார ஏற்றமும் உண்டுங்க சுப செலவுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு திடீர் புதிய இடங்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைய இருக்கு அதே போல இந்த காலகட்டங்களை பொறுத்தவரைக்கும் கும்பராசினருக்கு மூன்று பத்தாம் இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் மூன்றாம் இடத்தில் பலம் பெறுகிறாரு இதனால் சகோதரர்களால் நன்மைகள் உண்டாகக்கூடிய ஒரு தருணமா இந்த நாற்பத்தி ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க உங்களுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருப்பீங்க வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முதலீடுகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது திருநாகேஸ்வரம் கீழ்பெரும் பள்ளம் ஆகிய திரைத்தலங்களுக்கு சென்று ராகு மற்றும் கேதுவை வழிபடுவது என்ற நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தும்